ஹாய் நண்பா நண்பீஸ். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு tamil nadu அரசு 3 சிறப்பான விஷயம் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா, பொதுமக்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு. இது யூசுவலாக வந்து எவ்ரி இயர் கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் வந்து இது ரொக்க பணத்தோட கிடைக்கும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா, நிதி நெருக்கடி காரணமாக ரொக்கமே இல்லாமல் பச்சரிசி, கரும்பு, வெல்லம் மட்டும் கொடுக்க போகிறாங்க. அதுவாக கூட சேலை, வேட்டி கிடைக்க போகுது. நம் புதுச்சேரி மக்களுக்கு மட்டும் பொங்கல் பரிசு தொகுப்புக்கு பதிலாக ரூ. 750 பேங்க் அக்கௌண்ட்டில் வர வைக்க போகிறாங்களாம். நம்ம tamil nadu டில் எந்த ரொக்கமும் கிடையாது. அடுத்த விஷயம், பொங்கல் பண்டிகையினாலே வந்து விடுமுறை தான். ஏன்னா பொங்கல் பண்டிகைக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக விடுமுறை கிடைக்கும். தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல்ன்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு 3 நாள் வந்து லீவ் கிடைக்கும். இந்த வாட்டி தைப்பொங்கல் பார்த்தீங்கன்னா ஜனவரி 14 செவ்வாய்க்கிழமை வருது. அதை ஃபாலோ பண்ணி மாட்டுப்பொங்கல் ஜனவரி 15 அன்னைக்கும் லீவு தான். ஜனவரி 16 உழவர் திருநாள், காணும் பொங்கல் அன்னைக்கும் லீவு தான். ஸோ செவ்வாய், புதன், வியாழன்ட்டு 3 நாள் லீவ் கன்ஃபார்ம் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜனவரி 17 வெள்ளிக்கிழமையும் லீவ் விட்டால் சனி ஞாயிறுன்ட்டு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், ஸ்கூல், காலேஜ் பேரண்ட்ஸ்ன்னு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணாங்க கவர்மெண்ட்டுக்கு. அந்த ரெக்வஸ்ட்டை மதித்து கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஜனவரி 17ஆம் தேதி லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸ், பொதுத்துறை நிறுவனங்கள், ஸ்கூல், காலேஜ் எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் ஜனவரி 17ஆம் தேதி கவர்மெண்ட் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த விடுமுறையை ஈடு செய்யறதுக்காக ஜனவரி 25ஆம் தேதி ஒர்க்கிங் டேவாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மேட்ரு, பொங்கல் பண்டிகையினாலே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு போனஸ் தான். போனஸ் பார்த்தீங்கன்னா 3000 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம். பென்ஷனருக்குலாம் வந்து 500 ருபீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 3 சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.